தலைவரோட படம் வெளியாகுது அப்படின்னாலே ரசிகர்கள் எல்லாருக்குமே அது ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா மாதிரி, எல்லாருமே செலிப்ரேட் பண்ண தயாராக இருப்பாங்க. இப்போது தமிழ்நாடு தாண்டி வெளிநாடுகளில் கூட ஏகப்பட்ட செலிப்ரேஷன்லாம் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத நம்ம வீடியோ மூலமாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது பெங்களூரில் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட் அவுட் ஒன்று வச்சுருக்காங்க தலைவர் Rajinikanth அவர்களுடைய வேட்டையன் படத்துக்காக. பெங்களூர் பாலாஜி சினிமாஸில் தான் இந்த கட் அவுட் வந்து தலைவரோட ரசிகர்கள் வச்சுருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவருக்கு வந்து அமிதாப் பச்சன் ஒரு குரு மாதிரி அப்படின்னு தலைவர் நிறைய இடங்களில் சொல்லியிருக்காங்க இல்லையா? அமிதாப் பச்சன் அவர்களுடைய முகத்தை வந்து தலைவரோட நெஞ்சில் இருக்கிற மாதிரி அவங்க வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ தலைவரோட குருவுக்கு தலைவர் மரியாதை செலுத்தும்படியாகவும் அந்த கட் அவுட் இருக்குது. தலைவரோட ரசிகர்கள் என்றைக்குமே தலைவரோட வழியில் தான் போவாங்க. ஏன்னா தலைவருக்கு ஒருத்தர் குரு அப்படிங்கும்போது அவரை எங்கே வைக்கணுமோ அங்கே கரெக்டாக வச்சுருக்காங்க. ஸோ உண்மையிலேயே அவங்கள பாராட்டியே ஆகணும். பெங்களூர் தலைவரோட ரசிகர்களுக்கு வாழ்த்துக்கள்.